Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் பதினைந்தாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூ நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் வட சென்னை வளர்ச்சி திட்ட விரிவாக்கப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள நாற்பத்தெட்டு முதல்நிலை கோயில்களில் பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கப்படும் என இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பாரத ஸ்டேட் வங்கியில் பெறப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் குறித்த தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, திருப்பதி கொல்லம் இடையே இன்று முதல் புதிய ரயில் சேவை இயக்கப்படும் என சேலம் கோட்ட தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களின் நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறிமுறை வழிகாட்டு மையத்தில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித்திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அரசுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். அதுக்கடுத்து அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர் புகழேந்தி தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக தாக்கல் செய்த மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சிஏஏவை அமல்படுத்த மாட்டோம் என சொல்ல மாநிலங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கித்தர வேண்டும் என நாம் தமிழர் மனு இன்று உச்சநீதிமன்றம் விசாரணையை மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர்கள் இன்று தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி இன்று கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளதால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கடலூரில் உள்ள கலெக்டர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் சித்திரை திருவிழா ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் தொடங்குகிறது என இணை கமிஷனர் தெரிவித்துள்ளார். முக்கிய நிகழ்வான மீனாட்சி திருக்கல்யாணம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பிற மொழியில் பயிலும் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் கட்டாய தமிழ் பாடம் தேர்வு எழுதுவதிலிருந்து நடப்பாண்டில் திமுக அரசு விலக்கு அளித்துள்ளது. இது வன்மையான கண்டனத்திற்கு உரியது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தவறான வெப் சீரிஸ் ஒளிபரப்பியதற்காக பதினெட்டு ஓடிடி தளங்களை மத்திய அரசு முடக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் அடுத்த ஆறு மாதத்திற்குள் செயல்பாட்டுக்கு வரும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ராம் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா TamilNadu டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நாலாயிரம் உதவி பேராசிரியர் காலிப்பணியிடங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதிய குடும்ப அட்டை இல்லாவிட்டாலும் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நியாய விலைக் கடைகளில் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நகைக்கடன் நடைமுறைகளை மறுமதிப்பீடு செய்யுமாறு பொதுத்துறை வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் கடிதம் எழுதியுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் இரண்டு ரூபாய் குறைந்து ரூ நூற்றி ஒரு ரூபா பதினெட்டு பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எழுபத்தி ஆறு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் இரநூறு அதிகரித்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பதுக்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.